அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த 2 கண்களை நரக நெருப்பு நரக வேதனை ஒருபோதும் தீண்டாது, ஏற்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த நரக நெருப்பு தீண்டாத 2 கண்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தனிமையிலிருந்து அல்லாஹ் தாலாவுடைய அச்சத்தால் அழுகின்ற கண்களை உடையவர்களுக்கு அல்லாஹ் தாலா நரகத்தை தடை செய்து விடுகின்றான். சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நாளை மறுமையில் அர்ஷுடைய நிழலை 7 நபர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்குறான். அதில் ஒரு நபர் தனிமையிலிருந்து அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அல்லாஹுவை நினைவு கூறுவதால் அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. அந்த காரணத்தினால் அல்லாஹ் தாலா அவருக்கு நாளை மறுமையில் அர்ஷுடைய நிழலை கொடுக்கின்றான். சுபஹானல்லாஹ். நம்ம தனிமையில் இருக்கும்போது அல்லாஹ் தாலாவுடைய ஆற்றலையும் அவனுடைய படைப்புகளையும் நினைத்து நம்ம சிந்தனை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.